வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இந்த புத்தக கலந்தாய்விலே இன்றைய தலைப்பு கடமையும் ஈகையும் ஒருங்கிணைந்து ஒரு பார்வை என்று ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பு. இதன் கீழ் வேதாத்திரிய கருத்துக்களை இங்கு வெளிப்படுத்திய விஜயலட்சுமி அம்மா அவர்களுக்கு முதல் கண் வணக்கம், நன்றி. இப்போ கடமையையும் ஈகையும் ஒருங்கிணைந்த பார்வை, ஏன் அப்படி அந்த வார்த்தையை போடுறோம்? அப்ப அறநெறி என்று சொன்னால் ஒழுக்கம், கடமை, ஈகை என்று maharishi கொடுத்திருக்கிறாங்க. அறம் என்றால் இது மூணும் தான் அப்படின்னு vethathiri maharishi தான் இவ்வளவு தெளிவா கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இங்கு அறம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எது அறம் என்பதற்கான விளக்கம் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் நமது நாட்டிலே அப்படி இல்லை. அறம்னு சொல்லிட்டாங்க. அப்ப பொதுவாக அது எப்படி பார்க்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இரண்டு தான் அறம் என்று பார்க்கப்பட்டது. துன்பம் கொடுக்காமல் இருத்தல், துன்பம் போக்குதல், இது இரண்டையும் தான் அறம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம கூட இரண்டு ஒழுக்க பண்பாடு அப்படின்னு அதுல ரெண்டு சொல்லுவோம் இல்லையா? அந்த அந்த அடிப்படையில துன்பம் கொடுக்காமல் இருத்தல், துன்பம் போக்குதல். அப்ப இதை எப்படி சொல்லிட்டாங்க? பாவம் செய்யாதிருத்தல், புண்ணியம் செய்தல், இதுதான் அறம் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வள்ளுவர் குறள்ல போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு தான் வரும். அதாவது உற்ற நோய் நோம்பல், உயிருக்கு உருகன் செய்யாமை அப்படின்னு அவர் ரெண்டா பிரிச்சு சொல்லுவார். அப்ப எல்லா இடத்துலையுமே இந்த ரெண்டு ரெண்டா தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இது எதை அடிப்படையாக வைத்து சொல்லப்பட்டிருந்தது என்று சொன்னால் கர்மவினை தத்துவத்தை அடிப்படையாக வைத்து சொல்லப்பட்டிருந்தது. துன்பம் கொடுக்கக்கூடாது, ஏன்? பாவம் சேரும், அதுக்காக துன்பம் கொடுக்கக்கூடாது. துன்பம் போக்க வேண்டும், ஏன்? இருக்கக்கூடிய கர்மவினை கழிய வேண்டும், அதற்காக துன்பம் போக்க வேண்டும். இந்த ரெண்டு தான். ஆனா இந்த அறம் என்பதில் கடமை என்பதை இதுல சேர்த்தது vethathiri maharishi தான்.
ஒழுக்கத்துக்கும் ஈகைக்கும் இடையில கடமை என்று ஒன்று வைத்து விட்டார். இப்ப இந்த கடமை என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கணும். ஒழுக்கம் வந்து பாவத்தை கூட்டலைன்னு சொல்றோம், ஈகை பாவத்தை குறைக்குதுன்னு சொல்றோம். இப்ப கடமை என்ன பண்ணுது அப்படின்னா, கடமையில அந்த கர்மவினை கூட்டுதலும் இருக்கிறது, கர்மவினை கழித்தலும் இருக்கிறது. ரெண்டுமே இதுக்கு உள்ளுக்குள்ள ஒடுங்கி இருக்கிறது. அதை அந்த அடிப்படையில் நாம் சிந்தனை செய்கிறோமா என்று சொன்னால் vethathiri ஆசிரியர்கள் அப்படி சிந்தனை செய்வதில்லை. கடமை என்றால் நாம் சமுதாயத்திலிருந்து பெற்றதை திருப்பி கொடுக்க வேண்டும் அப்படின்னு எழுதி போட்டு அதோடு முடிச்சிடுறாங்க. இந்த கடமை என்பதை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இப்போ மகான்கள் இருக்கிறார்கள், இவங்களுக்கு இந்த அறம் என்பது அவங்களுக்கு தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க துன்பம் கொடுக்காமல் இருப்பார்கள். அப்பதானே அவங்க மகான். அப்ப அவங்க என்ன பண்ண, ஒழுக்கம் கருதல இருந்துடுறாங்க. ஈகை செய்ய வேண்டுமா என்று கேட்டால் கர்மவினை இருந்தால்தான் ஈகை செய்ய வேண்டும். அவங்க அவங்க கர்மவினையெல்லாம் குறைச்சதான் மகானா மாறுறாங்க. அப்ப ஈகையும் தேவையில்லை. ஆனா அந்த இடையில கடமைன்னு ஒண்ணு இருக்கே, அது அவங்களுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்டா எல்லா ஞானிகளுக்கும் இருக்கிறது. அந்த கடமை என்பதில் கரெக்டா அவங்க இருப்பாங்க. அதைத்தான் அதனாலதான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கர்மயோகம் கர்மயோகம் என்று பக்தி மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பகவத்கீதையில கர்மயோகம் என்றுதான் கிருஷ்ணன் நிறைய பேசுவார். கர்மயோகம்னா என்ன? இந்த கடமை அறம் தான் கர்மயோகம். அப்ப அந்த கடமைங்கிறது அவங்களுக்கு இருக்கு. ஏன்? அவர்கள் எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் மகானாக இருந்தாலும் அவர்களது தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக மக்களுடைய உழைப்பை, உடலின் உழைப்பையும் அறிவின் திறனையும் அவர்கள் பயன்படுத்தித்தான் அவர்கள் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த தேவையை நிறைவு செய்து கொள்வது என்பதற்கு வேண்டிய பொருள்கள் என்பது மக்களின் உழைப்பால் தான் பெற வேண்டி இருக்கிறது. அப்ப அதை நாம் அனுபவிக்கும் போது அதற்கு சமமான அந்த உழைப்பை திருப்பி கொடுக்க வேண்டியது என்பது கடமையாகிவிட்டது. அவங்களுக்கும் இருக்கு. அப்ப அவங்களுக்கு அந்த அறநெறியில ஒழுக்கம் ஈகைங்கிறது அவங்க சரியாக இருந்தாலும் கடமை என்பதை சரியாக செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனாலதான் கர்மயோகம், கர்மயோக வாழ்க்கை என்று சொல்வார்கள். அப்ப ஆனா அவங்களுக்கு கடமை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் தேவை தேவை அளவில் நிறுத்திக் கொள்வார்கள். அந்த அளவிற்கான கடன் தான் திருப்பி செலுத்த வேண்டியதாக இருக்கிறது. அது அவங்க தெளிவாக இருக்கிறதுனால அது மிகவும் குறைவு. ஆனால் இப்பொழுது இந்த கடமை என்பதை நாம் எப்படி பார்க்கிறோம்? கடன் பிளஸ் my கடன்மை என்று maharishi சொல்ல விளக்கத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா, நாம் எவ்வளவு பொருள்களை நாம் இந்த சமுதாயத்திலிருந்து பெற்று அனுபவிக்கிறோமோ அவ்வளவு கடன் நாம் திருப்பி செலுத்த வேண்டி இருக்கிறது. ஆனா நம்ம இப்ப இதை சமுதாயம் எப்படி இதை புரிஞ்சுக்குதுன்னா, நாம காசு கொடுத்து தானே எல்லாத்தையும் வாங்கியிருக்கோம், பொருள்களை நம்ம சும்மா வாங்கலையில அப்படின்னு நினைக்குது. சும்மா வாங்கினோம்னா அது கர்ம வினையாக நமக்கு சேர்ந்து விடும். இப்போ இந்த கடமை அப்படிங்கிறது இப்ப நம்ம காசு கொடுத்து வாங்கினாலும் அந்த உழைப்பைத்தான் நாம் வாங்குகிறோம் என்ற அந்த உணர்வு இருந்தால்தான் நாம என்ன பண்ண முடியாது, அது கர்ம வினையாக மாறுவதை தடுக்க முடியாது. அப்படி இல்லைன்னா இப்ப காசு கொடுத்து தான் வாங்குறோம்னு சொல்றோம்னு வச்சுக்கோமே, நம்ம இந்த பொருள்களை எல்லாம் பணம் கொடுத்து தானே வாங்குறோம் அப்படின்னு. இந்த பணம் எந்த பணத்தை கொடுத்து நீ வாங்கினாய்? அது ஒரு கேள்வி வருது இல்லையா? நீ பணம் கொடுத்து இந்த உழைப்பை வாங்கினாலும் அதற்கு கொடுக்கப்பட்ட பணம் உன் கைக்கு எப்படி வந்தது? நீ பிரிண்ட் பண்ணிட்டியா? என்ன பண்ணுன? நீ ஒரு உழைப்பை கொடுத்து அந்த பணத்தை பெற்று அந்த பணத்தை கொடுத்து தான் இந்த பொருளை வாங்க வேண்டும், அதானே? அப்ப இப்ப நீ ஒரு உழைப்பையும் கொடுக்காமல் உனக்கு உன் கைக்கு எப்படி பணம் வந்தது? வருவதற்கு வாய்ப்பு இல்லை அல்லவா? அப்ப அந்த இடத்துல என்ன ஆயிருது? கடமை நம்ம செஞ்சாக வேண்டி வந்துருது இல்லையா? அப்ப இப்படி வரும்போது நாம் உழைப்பை கொடுத்து பணத்தை பெற்று அந்த பணத்தை கொண்டு பொருளை வாங்கிக் கொள்வது, இதுதான் சிஸ்டம். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, நான் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே உழைக்கிறேன் என்று ஆகிவிட்டது. இப்ப கடமை என்பது என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு எவ்வளவு பணம் வருதுங்கிறதுக்காகத்தான் நான் வேலை செய்கிறேன் என்று ஆகிவிட்டது. அப்ப இதுல அந்த நாம் செய்யக்கூடிய கடமை என்பது நாம் ஏற்கனவே அனுபவித்ததற்காக நாம் சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டிய கடன், அதுல ஒரு போர்ஷன் நமக்கு என்ன வருது? சம்பளமா வருது, வருமானமா வருது. அது எதுக்குன்னா அதை கொண்டு மீண்டும் பொருளை வாங்குவதற்காக வருகிறது. அப்ப இந்த அடிப்படையில நாம அந்த நமக்கு வரக்கூடிய பொருளுக்காக மட்டும் வேலை பார்க்கிறோம் என்ற உணர்வு இருந்தது என்று சொன்னால் அப்படி சரியாக வராது. ஏனென்று சொன்னால் நாம் கொடுக்கக்கூடிய உழைப்புக்கும் அனுபவிக்கக்கூடியதற்கும் அனுபவிக்கக்கூடியது அதிகமாக இருக்கிறது, கொடுப்பது கம்மியாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப என்ன ஆகும்? டேலி ஆகாது. இப்ப இது எல்லாத்தையும் சிந்திக்கவே வேண்டியதில்லை. யாரு? தேவைகள் மூன்று என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டு தேவையை தேவையின் அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இதை பற்றி சிந்திக்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரணமாக அவர்கள் எந்த வேலை செய்தாலும் அது சமநிலை அடைந்து விடும். இப்பொழுதெல்லாம் அப்படி அல்ல. அது என்ன ஆகிறது, ஸ்மார்ட் ஒர்க்குன்னு வச்சுட்டாங்க. ஸ்மார்ட் ஒர்க்குன்னு வச்சு சிறிதளவில் வேலை செய்தாலும் பெரிய வருமானம் வரக்கூடிய மாதிரி. இப்ப அந்த மாதிரியான நிலை மாறிவிட்டது. முன்னாடி காலத்துல அறம்னு நமக்கு எப்ப வகுத்தாங்களோ அப்ப எல்லாம் விவசாயம் செய்தல், கட்டடம் கட்டுதல், நெசவு நெய்தல், இந்த மூணு தான் உழைப்புன்னு இருந்தது. அப்ப எல்லாமே ஓரளவுக்கு எல்லா உழைப்பும் எல்லாருடைய வேலையும் ஓரளவுக்கு சமமாக அங்கு பகிரப்பட்டது. அதற்குரிய அந்த சம்பளம் என்பதும் மிகவும் பெரிய வித்தியாசங்கள் இல்லை. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டோம்னா, இந்த டிமாண்டிங் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டோம். டிமாண்டிங் ஃபீல்டுன்னு ஒன்று கொண்டு வந்துட்டோம். அந்த ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் எக்கச்சக்கமான வருமானம் வருது. ஒருத்தர் படித்தது ரெண்டு பேரும் ஒரே தான் படிச்சிருப்பார். ஒருத்தர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரே மாதம் 2 லட்சம் சம்பாதிப்பார், ஒருத்தர் 20,000 சம்பாதிப்பார். இப்போ 20,000 சம்பாதிக்கிறவருடைய ஒர்க்கு அவரே சாதாரண, அவரும் 8 மணி நேரம் வேலை பார்க்குறார், அவரும் 8 மணி நேரம் தான் வேலை பார்க்குறார். இந்த சம்பளம் எங்கே அதிகமாக வருது அப்படின்னு சொன்னால், இந்த தேவையில்லாத பொருள்கள், ஆடம்பர பொருள்கள், அது அது மாதிரி டிமாண்டிங் டிபார்ட்மெண்ட், டிமாண்டிங் அந்த பொருட்களில் அதிகமான சம்பளம் வருகிறது. அப்போ அங்கே வேலை கம்மி, ஆனால் அதிகமான சம்பளம். அந்த அதிகமான சம்பளம் வாங்குறவர் என்ன பண்றாரு? உலக பொருள்களை அதிகமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப நீ அதிகமாக சம்பளம் வாங்குறவங்க அதிகமாக நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் உழைப்பை கம்மியாக கொடுக்கிறீர்கள். இவர்களுக்கு அந்த இவர்கள் கொடுத்த உழைப்புக்கு போக பெற்ற உழைப்பு அதிகமாக இருப்பது கர்ம வினை என்ற கணக்கில் சேர்ந்துவிடும்.
அப்ப இன்னைக்கு நம்ம எல்லாம் என்ன பண்றோம், நம்ம பிள்ளைகளெல்லாம் நல்ல பெரிய சம்பளம் வாங்குற மாதிரி படிக்க வச்சு அப்படி வேலைக்கு போக சொல்லணும். எதுக்கு? கடமையின் அடிப்படையிலும் கர்ம வினையை கூட்டுவதற்காக நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் நிறைய சம்பளம் வாங்க. அப்படி இல்லைன்னா நீ வந்து பிறருக்கு துன்பம் கொடுத்து கர்ம வினையை கூட்டுற, அந்த கூட்டுறதை மட்டும்தான் பண்ணுவ. கடமை என்பதிலும் உன்னுடைய கர்ம வினையை கூட்ட வேண்டும் என்று சொன்னால் நீ நல்லா படிச்சு நிறைய போய் நிறைய சம்பாரிச்சு நிறைய அனுபவிச்சு கர்ம வினையை இதுலையும் கூட்டிக் கொள். அப்ப நம்மளுடைய பெற்றோர்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னா, நம்ம பேர பிள்ளைகள் மிக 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 துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் தோன்ற வேண்டியிருக்கிறது. இப்படி பேசினா இவர் ஏதோ இடக்கு முடக்கா பேசுறாரு, லூஸ்தனமா பேசுறாரு, கிறுக்குத்தனமா பேசுறாருங்கிற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. சிந்திக்க முடிந்தவர்கள் சிந்தனை செய்து பாருங்கள். சிந்தனை செய்து பார்த்தா தானே அதுக்கு தெரியும். இல்லை நீங்க சொல்லிக் கொடுங்க, நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் நல்ல சம்பளம் வாங்கி தேவை அளவுக்கு உன் பொருள் அனுபவம் செய்து கொள், மிச்சத்தை ஈகையாக மாற்று அப்படின்னு யாராவது சொல்லி கொடுக்குறீங்களா? இப்ப இங்க ஒருங்கிணைந்த பார்வைங்கிறது இப்ப வந்துருச்சா? ஈகையும் கடமையும் ஒருங்கிணைந்த பார்வை எப்படி வரணும்? இப்பதான் ஒருங்கிணைந்த பார்வை வரும். இதை எந்த பெற்றோர்களும் யாரும் பெரும்பாலான பெற்றோர்கள் சொல்லிக் கொடுப்பதாக தெரியவில்லை இந்த சமுதாயத்தில். இந்த சமுதாயத்தில் எங்க அது குறிப்பாக நம்ம நாட்டுல இந்த அறம் நிறைய பேசப்படுகிற இடத்தில்தான் அறத்துக்கு முரணான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல அந்த கடமை என்பது எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு இருக்கு. இப்ப என்ன பண்றோம், பொருள்களை அனுபவிக்கிறோம். ஆனால் நான் எந்த உழைப்பையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் என்று கேட்டால், பொருள்களை வாங்குவதற்கு எனக்கு நிறைய எங்க அப்பாவும் தாத்தாவும் சம்பாதிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. நான் என் உழைப்பை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னிடம் பணம் இருக்கிறது, என் தலைமுறைக்கும் பணம் இருக்கிறது. பணத்தை கொண்டு நான் பொருளை வாங்குவேன், அனுபவிப்பேன். நீ உழைப்பையே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று உங்க தாத்தா முடிவு பண்ணிட்டார், உங்க அப்பா முடிவு பண்ணிட்டாரு. ஆனால் நீ உழைப்பை மட்டும் அனுபவி என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். நமது பெற்றோர்கள், நமது தாத்தா பாட்டியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள், அருமையான ஆசீர்வாதங்கள். அப்ப இப்படி உட்கார்ந்துட்டு சாப்பிடுன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். அப்ப இவருக்கு இப்படி நீ வாழ்க்கையை நன்றாக அனுபவி என்று இவருக்கு ஆசீர்வாதம் செய்துவிட்டு இவருடைய குழந்தைகளை பிச்சை எடுப்பதற்காக ஆசீர்வாதம் செய்திருக்கிறார்கள் பெற்றோர்கள் செய்திருக்கிறார்கள் என்று நான் பாஸ்டன்ஸ்ல சொல்றேன். இப்ப நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களும் நம்ம அதைத்தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
இந்த கடமை என்பதை சரியாக புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நமது பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைப்பது என்பது இல்லாமல் போய்விடும். இன்னைக்கெல்லாம் 5000 கோடி 10,000 கோடி சேர்த்துட்டு இன்னும் எலெக்ஷன்ல இந்த வருஷம் நான் நின்று திருப்பி மந்திரியா வரணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். எதுக்காகப்பா இவ்வளவு, யாருக்காகப்பா இவ்வளவு, உனக்கு வயசு 80 ஆகி போச்சே, இன்னும் இத்தனை கோடி லஞ்சம் வாங்கி இத்தனை ஊழல் பண்ணி சம்பாதிச்சு எதுக்குப்பா? அவர் சொல்லாம சொல்றாரு, நான் ஒரு இருக்கிறதுல பெரிய லூசு, எனக்கு பணம் பைத்தியம் ஆகி போச்சு. இந்த பைத்தியத்தில் முழுக்க முழுக்க பெரும் பைத்தியம் என்று சொன்னால் இவர்கள் தான். இவர்கள் என்ன செய்ய போறீங்க, யாருக்காக சேர்த்து வைக்கிறீங்க, எதுக்கு சேர்த்து சேர்த்து வைக்கிறீங்க? இப்படி சேர்த்து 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 வைக்கக்கூடிய இந்த குணம் பெரிய அந்த மந்திரிகள், அரசியல்வாதிகள் அவர்கள்ட்ட மட்டும்தான் இருக்கு அப்படின்லாம் சொல்லவே முடியாது. நமது தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனிடமும் இருக்கிறது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 95% மக்களிடம் இந்த குணம் இருக்கிறது. நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் நாம் பெரிய பாவப்பட்ட பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதன் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கெல்லாம் எப்ப இங்க வந்து பூகம்பம் வந்து நம்ம உள்ள போக போறோமோன்னு எனக்கெல்லாம் ஒரு அறிகுறி தெரிந்து கொண்டே இருக்கிறது. அப்படி மோசமான ஒரு குணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் இப்ப maharishi சொல்லுவாரு, வாழத் தெரியாதவர் வாழும் நாட்டில் ஆளத் தெரியாதவர் ஆட்சி நடக்கும். இங்கதான் இவ்வளவு கொள்ளையடிக்கிறது, ஊழலும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இங்க மக்கள் எல்லாம் ஊழலில் இருக்கிறார்கள், அதனால் இங்க இருக்கக்கூடிய மந்திரிகள் தான் அதிகமாக ஊழல் செய்கிறார்கள். இதற்கு காரணம் மக்கள் அடிப்படையாக அவர்கள் குணமே இப்படியான இருக்கிறது. சேர்க்கணும் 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 அப்படின்னு. அப்ப இந்த கடமை அப்படின்னா என்னன்னே தெரியல. கடமை அப்படின்னு எது எப்படி சேர்க்கிற? நீ உழைச்சி சேர்க்கிற, ரைட்டு. அப்போ உன் பிள்ளை மட்டும் உழைக்கவே கூடாது அப்படின்னு சேர்த்து வைக்கிற, இது என்ன அர்த்தம்? நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க. நாம தான் கஷ்டப்பட்டோம், நம்ம பிள்ளைய கஷ்டமே இல்லாம இருக்கணும். இது பெரிய அறிவீனம். அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் உன் குழந்தைக்கு எதுக்கு வந்து கால் கை வேலை செய்ய வேண்டும், மூளை வேலை செய்ய வேண்டும், உடல் உறுப்புகள் எல்லாம் ஏன் இயங்க வேண்டும்? அது உட்கார்ந்துட்டே சாப்பிடட்டுமே அப்படின்னு இறைவன் செய்வான் அல்லவா? கை கால் இயங்காமல், உறுப்புகள் இயங்காமல், மூளை இயங்காமல் பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய பிறப்பு சதவீதம் நமது நாட்டில் வருங்காலத்தில் அபரிமிதமாக அதிகரிக்கப் போகிறது. அப்ப இந்த மனநிலை அப்படிதான் வரும். இனிமே பிறக்கக்கூடிய குழந்தைகள் அந்த மாதிரி குழந்தைகள் தான் அதிகமாக பிறக்கும் என்று இறைவன் ஆசீர்வதிக்கிறான். ஏன் நீ தானப்பா கேட்ட? யார் கேட்டா? இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பெரும்பாலும் தான் கேட்கிறாங்க.
என் பிள்ளை பேரம்பேத்தினா உட்காந்துட்டு சாப்பிடணும், உட்காந்துட்டு சாப்பிடணும், உட்காந்துட்டு சாப்பிடணும். அதுக்காக தானே சொத்து சேர்க்கிறோம். அப்ப இந்த கடமை என்பதுல இந்த இடம் வந்து maharishi இந்த கடமை என்பதை அறத்தில் புகுத்தி இதுக்கு துணையாக ஒரு தத்துவத்தையும் கொடுத்திருக்கிறார். அதையும் இதுல இணைச்சு பார்த்தாதான் நமக்கு இது ஒருங்கிணைந்த பார்வை தெரியும். என்ன கொடுத்திருக்கிறார்? என் உழைப்பாலும் அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்தே வாழ்வேன். இது யாரு பேசுறது? நாம சொல்றோம் இல்லையா? இதைத்தான் சொல்ல சொல்றார். ரைட், இதை சொல்றீங்கல்ல. இப்ப இதை உன் மகன் சொல்லணுமா, உன் பேரன் சொல்லணுமா வேணாமா? நான் மட்டும் சொல்லணும், என் மகனும் பேரனும் சொல்லக்கூடாது. நம்ம பேராசிரியர்கள் நம்ம அப்படிதான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்ப நீ என் உழைப்பாலும் பெற்ற பொருளை வைத்து வாழ்வேன்னு சொன்னோம்னா, அப்ப உன் மகனும் உழைத்து அவன் பெற்ற பொருளை வைத்து தானே வாழ வேண்டும். அவனுக்கு நீயே சேர்த்து வச்சுட்ட அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்ப அவன் உழைப்பதற்கும் அறிவுக்கும் தேவையில்லையே. மூளை வேலை செய்ய வேண்டியதில்லை, கை கால்கள் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இந்த நிலையில் இங்கு இவ்வளவு அறம் பேசக்கூடிய இடத்தில் இப்படியான ஒரு பைத்தியக்கார மனிதர்கள் 100க்கு 95 பேர் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இங்கு பேசிக்கொண்டிருக்கிறோம். பேசுவதற்கும் நினைத்து பார்த்தால் வெட்கமாக இருக்கிறது. இப்போ இங்க இந்த அறமெல்லாம் அங்க ஒன்றும் பேசப்படுவதே இல்லை. அங்கெல்லாம் அவங்க அந்த 18 வயசு ஆயிடுச்சுன்னா அவன் இண்டிவிஜுவலா அவன் என்ன பண்றான், அவனுடைய வேலையை அவன் பார்க்கிறான், அதை விட்டுறாங்க. இங்க எதையுமே விடுறதில்லை, எதையுமே விடுறதில்லை. இப்படி ஒரு பற்று, இப்படி ஒரு பற்று, பற்று. உலகத்தில் பற்று அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்தியாவில், தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், தென்னிந்தியாவில் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மோசமாக நிலையை நாம் பார்க்கிறோம். இயற்கையினுடைய விளைவுகள் அங்காங்கே பெரிய பெரிதாக வரக்கூடிய ஒரு இதெல்லாம் அறிகுறியெல்லாம் சொல்றாங்க இல்லையா, வெகு விரைவில் நம்ம நாட்டில் வரும். அப்ப இந்த கடமை என்பது என்ன என்று விளக்கு. வேதாத்திரியத்தில் இத்தனை கோடி பேருக்கு கொடுத்துருக்கோம், இத்தனை லட்சம் பேருக்கு கொடுத்துருக்குறோம், வேதாத்திரியத்தை சொல்லியிருக்கிறோம், அறம் என்பதை சொல்லியிருக்கிறோம். என்ன சொன்னீங்க? அறநெறிகள் 3, ஒழுக்கம், கடமை, ஈகை. எழுதிட்டீங்களா அப்படின்னு எழுதி போட்டு போயிட்டீங்க. ஆனா இப்ப நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், 95% வந்து இங்கே நம்ம பேரம்பேத்தி எல்லா பேரும் வந்து உட்கார்ந்துட்டு சாப்பிடணுங்கிற எண்ணம் தான் மக்களிடம் இருக்கிறது. அதுக்குரிய செயலை செய்து கொண்டிருக்கிறார். நிறைய பேர் செய்ய முடியல, ஆனா நிறைய பேர் அந்த எண்ணத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் செய்ய முடியலன்னாலும் எண்ணம் வச்சிருக்காங்க. சொந்தக்காரனை பார்த்து, பக்கத்துல இருக்கவனை பார்த்து.
அப்ப இப்ப இந்த கடமை என்பது எல்லோரும் பிறந்த ஒவ்வொரு மனிதனும், உடல் உழைப்பும் அறிவின் திறன் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய ஒன்று என்பதை பார்த்துட்டு, இப்போ நீங்கள் பெறுவது அனுபவிப்பதை விட நீங்கள் கொடுக்கும் கடமை கூட இருந்தால் அது ஈகையாக மாறி உங்களுடைய கர்ம வினையை குறைத்துவிடும். நீங்கள் பெற்று அனுபவிப்பது அதிகமாக இருந்து கொடுப்பது கம்மியாக இருந்தால் நீங்கள் அதிகமாக அனுபவித்தது உங்களது கர்ம வினை என்ற கணக்கில் சேர்க்கப்படும். இந்த கடமையை ஒழுக்கத்தோடும் ஈகையோடும் பொருத்தி பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இதுதான் இந்த ஒருங்கிணைந்த பார்வை. நம்ம பொதுவாக வந்து ஆக்சுவலாக நான் வந்து பேராசிரியராக இருக்கும்போது இந்த ஒழுக்கம் கடமை ஈகை பேசும்போது கடமை இந்த அளவில் நான் பிரித்து நான் சிந்தித்தது இல்லை. இப்பொழுது இவ்வளவு சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அதனாலதான் இதுக்கு ஒருங்கிணைந்த பார்வை என்று ஒரு தலைப்பையும் நம்ம போட்டிருக்கிறோம். இப்படி சிந்தித்தாலாவது ஓரளவுக்கு நாம் இந்த இயற்கையின் நீதியை புரிந்து கொள்வோமா என்ற அடிப்படையில் தான் இந்த சிந்தனையை இப்படி ஆழ்ந்து சிந்திக்கின்றோம். ஈகை என்பது நிறைய பேசியிருக்கிறோம். இது ஏன் இந்த ஒருங்கிணைந்த பார்வை என்பதற்கான விளக்கத்தை மட்டும் இன்று தெரிந்து கொண்டோம். இதை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் இதோடு என் உழைப்பாலும் அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்து வாழ்வேன் என்ற சங்கல்பத்தையும் இணைத்து கொண்டு பாருங்கள். இது சரியாக விளங்கிவிடும். நம்ம குழந்தைகளை படிக்க வைக்கிறது, அறிவை கொடுக்கிறது எல்லாமே சரிதான். இருந்தாலும் இந்த தத்துவத்தோடு கொடுத்து இந்த கடமை அறம் என்பதையும் சொல்லி அவர்களுக்கு அந்த கல்வியை கொடுங்கள். அவர்களது வாழ்க்கை சீரமைக்கப்படும் என்று கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.